ஒரு தரம் தாழ்ந்த மனிதரை பற்றி விமர்சனம் செய்ய நான் விரும்பவில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சையில் பொது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்தவர். இந்த இடத்திற்கு வந்த பின்பும் அவருடைய சுய புத்தி, சொந்த புத்தியிலே இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கும்லா அக்ரஹாரம் கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எஸ்டி பிரிவினுடைய மாநில செயலாளர் திரு பாப்பண்ணா அவர்கள் அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து இன்று போற்றுதற்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னிலையில் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார்கள். அவரோடு தளி தொகுதிக்குட்பட்ட 6 ஊராட்சி மன்ற தலைவர்களும் இன்று இயக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தேர்தல் அறிக்கை
சார், இப்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது சார், இந்த
நன்றி, வணக்கம்.
இல்லை, தேர்தல் அறிக்கை
கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது எப்படி எந்த சார், யாராவது அழைப்பு விடுத்திருக்கீங்களா?
சார், அதிமுக யாரும் எந்த கூட்டணியும் வரல, கூட்டணி அதிமுக தேடி யாரும் வரல அப்படின்னு இப்போ அரசியல் விமர்சகர்கள் இருந்து திமுக எதிர்கட்சியிலேருந்து பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. இப்போ எந்தெந்த கூட்டணி உங்க எந்தெந்த கட்சிகள் உங்ககிட்ட கூட்டணி கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க?
ஏன்னா குறிப்பா உங்ககிட்ட பாமக, தேமுதிக எல்லாம் இருக்குது
புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நல்ல அரசியல் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறார். நிச்சயமாக ஏற்கனவே அவர் கூறியது போல மெகா கூட்டணியை அமைப்பார், அமைத்து தேர்தல் களத்தில் நிற்பார், நின்று வெல்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்.
தொடர்ந்து தினகரன் வந்து
திமுக பொறுத்தவரை தொகுதி இறுதி செய்யற அளவுக்கு போயிட்டாங்க. இன்னும் கூட்டணியை யார் யாருங்கிறது கூட இன்னும் அதிமுக கூட்டணியில யார் யாருன்னு கூட தெரியல. அப்புறம் எப்படி மெகா கூட்டணி அமைக்கணும்னு உறுதியா சொல்றீங்க?
அதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஊடகங்கள் எப்பொழுது யார் யார் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கலாம் என்பதற்காகவே நீங்கள் கேள்விகளை கேட்பீர்கள். அந்த கேள்விகளுக்கு எதை கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமோ அதை மட்டும் சொல்லி தேவையில்லாதவர்களுக்கு பதில் சொல்லாமல் இறுதியாக நடவடிக்கையின் வாயிலாக ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து டிடிவி தினகரன் வந்து edappadi palanisamy ஒருமையில விமர்சித்து பேசிட்டு வருகிறாரு. அவர் வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஒவ்வொரு கூட்டத்திலையுமே.
ஒரு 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 தரம் தாழ்ந்த மனிதரை பற்றி விமர்சனம் செய்ய நான் விரும்பவில்லை.
அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், OPS அவர்கள் இரட்டை இலையில தான் நாங்க இந்த தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
போட்டிட்டு போறோம்.
அவருடைய கூற்றுப்படி சொன்னால் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சையில் பொது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்தவர். இந்த இடத்திற்கு வந்த பின்பும் அவருடைய சுய புத்தி, சொந்த புத்தியிலே இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திலிருந்து அனைத்து நீதிமன்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் எடப்பாடியார், அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் தான் இரட்டை சின்னம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பின்பும் கூட இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் யாரை ஏமாற்ற அவர் நினைக்கிறார் என்பது அவருக்கு தான் தெரியும்.
சார், விரைவில்.